அனைவருக்கும் வணக்கங்க. இதுவும் பாருங்க, இது வந்து என் பெட்ரூம் வாசல்ல வச்சிருக்கக்கூடியதுங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய பிளான்ட்டுங்க. ஸ்னேக் பிளான்ட் அப்படின்வாங்க. இதுவும் வீட்டுக்குள்ளார வச்சேன்னா வீட்டுக்கு இல்லை ரொம்ப நல்லதுங்க. இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு இதில் நான் அழகாக வந்து வச்சிருக்கேங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இல்லை சின்ன சின்ன உள்ள கூட சின்ன சின்ன பொம்மை எல்லாம் வச்சுருக்கேங்க. கார்டன் செட்டப்பில் வந்து புத்தா வந்து ரொம்ப அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு இதுங்க. அது பாருங்க, அதுக்கு புத்தாக்கு அமைதியாக இருக்க மாதிரி புத்தாக்கு ஏற்ற மாதிரி இது வச்சுருக்கேன். அது இல்லாமல் அங்கங்கே வந்து சின்ன சின்ன அழகழகான ஒரு பொம்மைங்க வந்து வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதெல்லாம் கூட பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க. இதெல்லாம் விலை அதிகம்னு சொல்ல முடியாதுங்க. எல்லாமே விலை குறைவான இடங்கள்ல நம்ம பார்த்து நான் வாங்கினதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச இதுங்க இதெல்லாம். இப்படி செட் பண்ணி வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மிக்க நன்றிங்க.